வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். W C S C R and D and digital solutions Vethathiri ஆராய்ச்சி கருத்தரங்கில் கலந்து கொண்டுள்ளவர்களுக்கும் பார்வையாளராக வந்திருக்கும் அனைத்து நிலை பேராசிரியர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் கூறி எனது உரையை தொடங்குகிறேன். நான் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளிய தவங்கள் மற்றும் அன்றாட வாழ்வில் தாக்கங்கள். பொருளடக்கம்: எளிய முறை குண்டலினி யோகம், வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஒன்பது தவங்கள், அறிவியல் விளக்கம், தவத்தின் பயன்கள், சமுதாய தாக்கங்கள், செயல்பாட்டிற்கான அழைப்பு இவற்றை பற்றி பார்க்கலாங்க. முன்னுரை. ஆன்மீகம் மற்றும் அறிவியல் ஒன்றிணைந்து மனித வாழ்வை உயர்த்தும் வழியை காட்டியவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதுமே மனிதகுல நல்வாழ்வுக்காக தவம் என்னும் ஆற்றலை ஆற்றல் மிக்க உளப்பயிற்சியை எளிமையாகவும் அறிவியல் பூர்வமாகவும் விளக்கியுள்ளார். தவம் என்பது தனி நபருக்கு மட்டுமல்ல, சமுதாயத்தின் நலத்திற்கும் அடிப்படை கருவியாகும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தவங்களையும் அவற்றின் அறிவியல் பூர்வமான நன்மைகளையும் உலகிற்கு தத்துவ ரீதியாகவும் நவீன விஞ்ஞானத்தில் நடத்தப்படும் ஆராய்ச்சிகளை பகுப்பாய்வு பகுப்பாய்வு செய்து ஒருங்கிணைத்தும் உலக சமுதாய சேவா சங்கம் சார்பாக உலக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது இக்கட்டுரையின் நோக்கமாகும். உயிர் மேல் மனம் வைத்து தியானம் செய்யும் முறையை சித்தர்கள் மொழியில் குண்டலினி யோகம் என்று கூறினார்கள். இந்த தியான முறையை தான் தற்கால வாழ்வின் சூழ்நிலைக்கேற்ப தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எளிமைப்படுத்தி நமக்கு ஒன்பது வகை தவங்களாக கொடுத்துள்ளார்கள். ஒன்பது வகை தவங்களையும் இந்த ஸ்லைட்லையும் இருக்கிற எல்லா கருத்துக்களையும் நேர மேலாண்மை கருதி மிகச் சுருக்கமாக காணலாம். முதலில் ஆகினை தவம். மூலாதாரத்தில் இருக்க உயிரை எழுப்பி புருவ மத்திக்கு கொண்டு வந்து உயிராற்றலை கவனித்து தவம் ஏற்றுவது ஆகினை தவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆகினை தவத்தை வந்து ஆசான் தொட்டு உணர்த்துவதால் ஸ்பரிச தீட்சைன்னு சொல்கிறோம். இதற்கு வந்து ஏ இந்த உயிராற்றலை மேலே ஏற்றி கொண்டு வரதுனால இதுக்கு ஏறுபடி தவம் என்றும் பெயர். ஆகின தவ ஆகினை தவத்தில் வந்து மன அலைச்சுழல் ஆல்ஃபா நிலையில் ம வினாடிக்கு பதினெட்டு எட்டு சுற்றுகள் வரை இயங்குகிறது. சாந்தி தவம். இந்த மேலே புருவ மத்திக்கு கொண்டு வந்த உயிராற்றலை திருப்பியும் கீழேயே கொண்டு வந்து மூலாதாரத்தில் உணர்ந்து தவம் ஏற்றுவது. இது தவக்கண்ணலை கீழே தவ ஆற்றலை இறக்கி கொண்டு வர்றதுனால இதுக்கு இறங்குபடி தவம் என்றும் பெயர் உண்டு. துரிய தவம். உயிர் மையத்தை தலை உச்சிக்கு கொண்டு வருவது. துரிய தவத்தில் மனமானது ஆல்ஃபா நிலையில் வினாடிக்கு பதிமூணு டு எட்டு அலைச்சுழல்கள் வரை நிலைத்து நிற்கிறது. அந்த நிலைத்து நிற்கிறதுனால இது நிலைப்பேற்று தவம், பிரம்மரந்திர தவம், சகசிராதார தவம் என்றும் கூறுகிறோம். துரியாதீத தவம் மனதை வந்து உடல்ல இருந்து வெளியே கொண்டு வந்து பிரபஞ்சம் வரை விரிந்து மேலும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் உள்ள சுத்த வெளியோட நம்ம இணைந்து தவம் ஏற்றுவது. துரியாதீதமே வந்து ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தின்னு சொல்கிறோம், வீடு பேருன்னு சொல்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் மன அலைச்சூழல் வந்து தீட்டா அலையில் ஏழு டு நாலு சுற்றுக்கள் வரை இயங்குகிறது. சுத்த வெளியில் மன அலைச்சூழல் டெல்டா அலையில் மூணு டு ஒன்று சுற்றுக்கள் வரை மன அலைச்சூழல் இயங்குகிறது. பஞ்சேந்திரிய தவம். பஞ்சேந்திரிய தவங்கிறது தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்ற ஐம்புலன்கள் மீதும் மனம் வைத்து தவம் இயற்றுவது. பஞ்சபூத நவகிரக தவம். பஞ்சபூத நவகிரகம் அப்படிங்கிறது நீலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற ஐந்து பௌதிக பிரிவுகள் மீது மனம் வைத்தும், சூரியன், புதன், வெள்ளி, சந்திரன், செவ்வாய், வியாழன், சனி, ராகு, கேது என்ற நவகோள்கள் மீது மனம் வைத்தும் தவம் இயற்றுவது. ஒன்பது மைய தவம். உடலுக்குள்ள மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆகினை, துரியம் என்ற ஏழு மையங்களிலும் உடலுக்கு அப்பால் மனதை நம்ம விரித்து பிரபஞ்சம், சுத்தவெளி என்ற இரண்டு மையங்களிலும் மனதை வைத்து தவம் இயற்றுவதாகும். நித்யானந்த தவம். உடல் முழுவதும் ஜீவகாந்த ஆற்றலை நன்கு பரவ செய்வது. இந்த நித்யானந்த தவம் செய்யும் போது தினம் நித்தியமும் நம்ம ஆனந்தமாக இருக்க உதவுகிறது. இறைநிலை தவம். இறைநிலையிலிருந்து மனிதன் வந்திருக்கோம். அந்த மூலத்தை மறக்காம இறைநிலையோடு நம்ம மனதை வந்து கலக்க விடுவது. அந்த இறைநிலையே அனைத்துமாக வந்திருக்கோம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும் போது இந்த இடத்துல நான் என்ற உணர்வு ஏற் வந்து மறைந்து நாம் என்ற உணர்வு ஏற்படுகிறது. ஏழு சக்கரங்களை பற்றி சுருக்கமாக காணலாம். மூலாதாரம் நிலத்திற்குண்டான மையம். இந்த மூலாதாரத்தில் பாலுணர்வு சுரப்பிகள் நன்கு இயக்கம் பெறுகிறது. சுவாதிஷ்டானம் நெருப்பு, நெருப்புக்குண்டான மையம். அட்ரினல் சுரப்பி நன்கு இயக்கம் பெறுகிறது. மணிப்பூரகம் நெருப்புக்குண்டான மையம். கணையம் நன்கு இயக்கம் பெறுகிறது. அநாகதம் காற்றுக்குரிய மையம். தைமஸ் சுரப்பி நன்கு இயக்கம் பெறுகிறது. விஷுக்தி வந்து விண்ணுக்குரிய மையம். இந்த விஷுக்தியில வந்து தைராய்டு மற்றும் பாராதைராய்டு கிளான்ஸ் வந்து நன்கு இயக்கம் பெறுகிறது. ஆகினியில பிட்யூட்ரி சுரப்பியும் துரியத்தில் பீனியல் சுரப்பியும் நன்கு இயக்கம் பெறுகிறது. இந்த ரெண்டு சுரப்பிகளும் நம்மளுக்கு உடல் மன இயக்கத்துக்கு உதவுகிறது. அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் ஆதாரங்கள் பார்க்கலாங்க. தியானம் வந்து மூளை பகுதிகளில் மாற்றங்களை தூண்டுகிறது என்று புதிய ஆராய்ச்சிகள் வந்து வெளிப்படுத்துகிறது. டிஜிட்டல் தியானம் மற்றும் செயலிகள். கார்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் இன்னர் பீஸ் அண்ட் ஜாய் என்ற இருபத்தோரு நாள் ஆன்லைன் தியானம் தொடர்ந்து கொடுத்தாங்க. அதில் வந்து மன அழுத்தம் குறைவதாகவும் மேம்படுத்தப்பட்ட தூக்கம் மற்றும் மரபணு வெளிப்பாடு மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்துள்ளார்கள். இது நம்ம அருட்தந்தை அவர்களின் சாந்தி தவத்தில் ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கிறது. இதை தான் அவங்க ஆராய்ச்சியில் மேம்படுத்த தூக்கத்துக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பில்லி வாய்ஸில் வெளியான ஒரு முக்கியமான ஆய்வில் தியானம் வந்து தொடர்ந்து செய்பவர்கள் வந்து ஆரோக்கியமான பழக்கத்துக்கு வந்துருவாங்க. ஆனால் அந்த பழக்கத்தை தொடர்ந்து முறையாக செய்யறதுக்கு அதிக மன உந்துதல் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத இந்த ஆய்வு உறுதி செய்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்ஐடி இமேஜின் நியூரோ சயின்ஸ் நடத்திய ஒரு முக்கியமான ஆய்வு. இதில் நீண்ட காலமாக தியானம் செய்கிறவங்க அந்த உணர்ச்சி நிலையில் மாறாமல் சமன்பட்ட உணர்ச்சி நிலையிலேயும் இருக்கிறதாகவும் மேம்பட்ட கருணை உணர்வு மற்றும் விளைவறிந்த விழிப்பு நிலை பெறுவதை உறுதி செய்திருக்கிறார்கள். இறைநிலை தவத்தில் நாம் தொடர்ந்து இறைநிலை தவம் செய்யும்போது அனை இறைநிலையே அனைத்துமாக இருப்பதை உணரும் போது அன்பும் கருணையும் ஏற்படுகிறது. இதை தான் ஆராய்ச்சியில் மேம்பட்ட கருணை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மற்றும் Massachusetts general hospital Mass General இணைந்து நடத்திய ஆய்வில் ஆய்வின் போது மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு பேரை வந்து தியானம் செய்ய சொல்லி அதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு எந்தவித மருந்துமே கொடுக்காம மனநிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கண்டறிந்துள்ளார்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா மருந்தில்லா மருத்துவம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ மகரிஷி அவர்கள் வந்து தவங்களை தொடர்ந்து செய்யும் போது நம்மளுக்கு மன அலைச்சூழல் குறையுது. அதனால நம்மளுக்கு வந்து மனநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. இதை நம்ம இஇஜி கருவிகள் மூலம் கண்டறிந்துள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயோமெடிசின்ஸ் ஜேர்னலில் வெளியான ஒரு முக்கியமான சிஸ்டமேட்டிக் ரிவ்யூ தியானம் புறணி தடிமனை அதிகரித்து அமிக்டலா செயல்திறன் மற்றும் மூளை இணைப்புகளை மேம்படுத்துகிறது. மூளையினுடைய முக்கியமான பகுதி வந்து அமிக்டலா. இது வந்து உணர்வுகள், நினைவுகள், பயம் போன்ற மனநிலைகளை கட்டுப்படுத்துகிறது. ஆபத்து உணர்ச்சி பயம் அப்படிங்கும்போது அமிக்டலா செயல்படுகிறது. இப்போ ஐயா ரீசெண்டாக சொன்னாங்க, அதாவது சிம்பத்தட்டிக் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தில் பார்த்திங்கன்னா ஒன்றா சண்டை போடுறது, இல்லைன்னா சிங்கம் புலியெல்லாம் ஓடி வந்துச்சுன்னா ஓடி போயிடுறதுன்னு, அதை ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுன்னு சொல்கிறாங்க இந்த அமிக்டலாவை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்ப்ரிஞ்சர் வெளியிட்ட முக்கியமான ஆய்வின் சுருக்கம் இது வந்து third way of meditation research என அழைக்கப்படுகிறது. தியானம் செய்ய செய்ய எதிர்மறை அனுபவங்களை கூட நேர்மறை அனுபவங்களாக மாற்றத்தக்க உளவியல் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதை கண்டறிந்துள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் மற்றும் Massachusetts general hospital Mass General இணைந்து நடத்திய ஆய்வில் ஆழ்நிலை தியானத்தின் போது கூட ஆழ்ந்த விழிப்பு நிலை, ஆழ்ந்த உணர்வு நிலை கிடைக்குது அப்படிங்கிறது நவீன கருவிகளான இஇஜி, எம்இஜி, எஃப்எம்ஆர்ஐ போன்ற கருவிகள் மூலம் கண்டறிந்துள்ளார்கள். துரியாதீத தவத்தில் நம்ம நல்லா ஆழ்ந்து தவம் செய்யும் போது நம்ம மன அலைச்சூழல் த்ரீ டு ஒன் மன அலைச்சூழல் வருது. அந்த நார்மல் உணர்ச்சி நிலையில் இருக்க மனிதர்கள் வந்து அது கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம துரியாதீதத்தில் நம்ம விழிப்பு நிலையில் இருக்கிறோம்.
தவத்தினால் ஏற்படும் உடல், மன, சமுதாயத்திற்கான நன்மைகளை பார்க்கலாம். தியானம் செய்யும்போது மூச்சு உள்வாங்கி வெளிவிடும் வேகம் குறையிறதுனால இதய துடிப்பு குறைந்து ஆயுள் அதிகரிக்கிறது. ஏற்கனவே கெட்டுப்போன செல்களை வந்து நீக்கி புதிய செல்களை உருவாக்குகின்றன. இதுக்கு நித்யானந்த தவம் நம்ம உதாரணமாக சொல்லலாம். மூளையில் வந்து பல நூற்றுக்கணக்கான செல்கள் வந்து டம்மியாக இருக்கும், இயக்கத்துக்கு வராமல். அப்போ துரிய தவம் செய்ய செய்ய நம்மளுக்கு இயக்கத்திற்கு வருகிறது. தியானம் செய்யும் போது ஆழமான சுவாசம் மூலமாக மனம் வந்து அமைதி அடைகிறதுனால மன அழுத்தம் குறைகிறது. மூன்றாவது கண் விழிப்புணர்ச்சி, அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, அது மற்றும் உள்ளுணர்வு தன்மை அதிகரிக்கிறது. இது வந்து நம்ம துரிய தவம் செய்யும் போது பிட்யூட்ரி பீனியும் வந்து பீனியலும் கிளான்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ அந்த மூன்றாவது கண் விழிப்புணர்ச்சி ஏற்படுகிறது. தியானம் மூலமாக ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுறதுனால வாழ்க்கையின் நோக்கம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால உலகத்தோட இணைந்து ஒத்தும் உதவியுமாக வாழ முடிகிறது. தியானம் செய்யும் போது மன அழுத்தம், கவலை, அங்கே மனசோறுன்னு போட்டிருக்குதுங்க. அந்த மனசோறு சாப்பிட்டோம்னா சோர்வு வராது. அதனால் அது மனசோர்வு போன்ற பிரச்சனைகள் குறைந்து மன இயக்கம் சீரடைகிறதுனால தனி மனிதனுடைய திறன் மேம்படுகிறது. சமூகத்தில் மனநல சிக்கல்களை குறைக்க வழிவகை செய்கிறது. சமுத சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் மனநலம் சரியில்லாமல் இருக்கிறது தான். அதுக்கு தியானம் கொடுக்கும் போது நம்ம மன அமைதி பெறதுனால மனநல சிக்கல் தீர்க்க தீர்க்க வழி செய்கிறது. மன சிறப்பு மற்றும் விழிப்புணர்வு இதை தியானம் செய்யும் போது வளர்க்கறதுனால நம்ம சுற்றுச்சூழல் சமூகத்திற்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கை முறையை நம்ம சரி செஞ்சு வாழ முடிகிறது. அறிவியல் மற்றும் சமூகத்திற்கான தாக்கங்களை பார்க்கலாம். இன்றைய உலகம் வந்து மாயையில் சிக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறது எதிர்கால சந்ததிகளுக்கு ரொம்ப போராட்டம். அதனால் தியானம் செய்ய செய்ய எண்ணம் சொல் செயலில் விழிப்பு நிலையிலிருந்து செயல்பட உதவுகிறது. தவத்தினால எப்பவுமே நம்ம விழிப்பு நிலையிலேயே இருக்கிறதுனால இயற்கையோட ஒன்றி வாழ பழகுகிறோம். ஆதிகால மனிதன்லாம் இயற்கையோடவே ஒன்றி வாழ்வாங்க. அதனால் அவங்க வந்து துன்பமின்றி வாழ்ந்தார்கள், நோய் நொடியின்றி வாழ்ந்தார்கள். அப்படி நாமளும் நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கும் போது உச்சி முதல் பாதம் வரையில் உள்ள அனைத்து இயக்கங்களும் சீராக நடைபெறுகின்றன. உலக சமாதானத்திற்கு வந்து த தவத்தினால வந்து மனம் வந்து இறைநிலையோடு ஒன்றி விரிவடையுது. அதனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மொழிக்கேற்ப அனைவரும் ஒன்றுபடுகிறோம். ஒவ்வொரு மனிதனும் தவம் செய்ய செய்ய ஊ மனிதன் தனி மனிதன், ஊர், உலகம் அனைவரிடமும் அமைதி கிடைக்கும் போது உலக ஒற்றுமை ஏற்படுகிறது. அந்த ஒற்றுமை ஏற்படும் போது அருட்தந்தை அவர்களினுடைய பதினான்கு வேதாத்திரிய திட்டங்களும் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும்.
செயல்பாட்டிற்கான அழைப்பு. இப்போ பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா பதின் பருவத்திலிருந்து மாணவ மாணவியர்களுக்கு நம்ம மனவளக்கலை தவம் கொண்டு போய் சேர்க்கும்போது அந்த எதிர்பால் இனத்தின் மேலே ஒரு கவர்ச்சி ஏற்படுது இந்த வயதில் தான். அப்போ நம்ம அப்பயே கொடுக்கும் போது அந்த வேறு வழியில் கவனம் சிதறாமல் அவங்க வந்து இந்த இயற்கை அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து இயற்கையினுடைய மாற்றம் தான் அப்படிங்கிறத உணர்ந்து வேறு வழியில் கவனம் சிதறாமல் படிப்பில் வந்து முழு கவனம் செலுத்தி அவர்களுடைய லட்சியத்தை அடையலாம். உலகத்தில் உள்ள அனைத்து தொழில் நிறு நிறுவனங்களுக்கும் மனவளக்கலை தவம் கொடுக்கும்போது தொழில்துறையில் தொழிலாளர்கள் வந்து ஒற்றுமையுடன் இருக்கும்போது அமைதியான முறையில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுகிறது. எல்லா மருத்துவமனைகளிலும் நம்ம மனவளக்கலை கொடுக்கும்போது நோயை பற்றிய பயம் போகுது. மெயினானது நம்மளுக்கு வந்து நோயை பற்றிய பயமே தான் நம்மளுக்கு நோயை அதிகப்படுத்துகிறது. அப்போ பயம் அகன்று விழிப்புணர்வு உண்டாகும். தவத்தினால் எல்லாமே ஒன்று அப்படின்னு உணர்ந்தப்புறம் அனைத்து நாடுகளில் உள்ள அனைத்து தலைவர்களும் அனைத்து நிலை மக்களும் எந்த விதமான பிரிவினைகளும் இல்லாமல் ஒன்றுபட்டு வாழ்வார்கள். முடிவுரை. வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஒன்பது வகை தவங்களும் தனி நபரின் வாழ்க்கையை வளப்படுத்துவதோடு உள் வாழ்க்கையை வளப்படுத்துவதோடு ஆரோக்கியம், அமைதி, ஒற்றுமை, பகுத்தறிவு போன்ற சமூக பண்புகளையும் வளர்க்கிறது. எனவே தவம் என்பது தனி நபருக்கு மட்டும் முன்னேற்றத்துக்கு அல்ல, சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் அடிப்படை பயிற்சியாகும். உலக நாடுகளில் பல வகையான தவங்கள் மக்கள் செஞ்சாலும் நம் அருட்தந்தையினுடைய ஒன்பது வகையான தவங்களும் எளிமையான முறையில் பாமர மக்கள் கூட அதாவது எளிமையான முறையில் கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு செயலுக்கு கொண்டு வர முடியும். மேலும் இப்போ வந்து தவம்னு சொல்லிட்டா யாரும் நம்ப முடியாது. அறிவியல் பூர்வமாக அருட்தந்தையினுடைய ஒன்பது தவங்களும் அறிவியல் பூர்வமாக இப்போ நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த இள இப்போ இளம் தர தலைமுறையினர் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் அதை ஏற்றுக்குவாங்க. அதை ஏற்றுக்கிட்டு முன்னேற முடியும். உலக மக்கள் அனைவரும் ஒம்பது ம வகையான தவங்களையும் போதனை மார்க்கமாக அல்லாமல் சாதனை மார்க்கமாக கற்றுத்தேர்ந்து வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெற்று வாழ்வோமாக என்று கூறி கரண்டி பிடித்த என் கைகளை கருத்தரங்கில் பேசுவதற்கு வாய்ப்பு அளித்த அனைத்து நிலை பேராசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மேலும் மெத்த படித்த பேரறிவான முற்றறிவு பெற்ற அவையில் இந்த சிற்றறிவுக்கும் வாய்ப்பு அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அனைத்து நிலை பேராசிரியர்களுக்கும் வாழ்க வளமுடன் என்று கூறி என் உரையை முடித்துக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஒரு ஒரு சக்கராவுக்கு என்னென்ன சொல்லுங்க. ரூட் சக் ஆ
மூலாதாரம்ங்கய்யா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், நிலத்துக்குரிய மையம், அதில் வந்து செக்ஷுவல் கிளான்ஸு.
இல்லை, அது என்ன கிளாண்ட்? அது ஆ அதுக்கு என்ன? இதே நிலத்திற்குரியதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி செக்ஷுவல் கிளாண்ட் வரும்?
ஆமாம்,
இங்கே ஒரு மா கரெக்ஷன், அதுக்குரியது வந்து அட்ரினல் கிளாண்ட்.
அட்ரினல் தாங்கய்யா. சயின்டிஃபிக்காக அட்ரினல்னு போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, நம்ம புக்கில் தப்பாக கொடுத்துருக்காங்க, வேண்டாம், கன்ஃபியூஷன் வேண்டாம்.
அதான் தாங்க இது கன்ஃபியூஸ் இருந்துச்சுங்க ஐயா.
ரூட் சக்கரா வந்து அட்ரினல் கிளாண்ட், ரெண்டாவது சுவாதிஷ்டானம்.
சுவாதிஷ்டானம்.
அது சூதி, அது சுவாதிஷ்டானம் இல்லை, ஆக்சுவலாக சுக்கிலஸ்தானம்.
ஓ சரி சரிங்க.
சுக்கிலஸ்தானத்துக்கு உரியது எது?
செக்ஷுவல் கிளான்ஸ் எதுங்க?
என்னது? Testis, ovary.
Okay ஓகேங்க. இல்லை நாங்கள் இது எடு இது எடுக்கும் போதேங்கய்யா எங்களுக்கு இந்த டவுட் வந்தது.
புரியுதுங்களா? இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்கம்மா.
அதாவது அருட்தந்தை அவர்கள் மூலாதாரத்துக்கு நிலத்துக்கு உண்டான மையம் சொல்லியிருக்காங்க, செக்ஷுவல் கிளான்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்துட்டு நம்மளுக்கு சுவாதிஷ்டானம் தான் செக்ஷுவல் கிளான்ஸ்ன்னு சயின்டிஃபிக்காக நாங்கள் பார்த்தோங்க ஐயா. அந்த ஒரு டவுட் இருந்ததுங்க ஐயா.
இல்லை, அது தவறு.
ஓகே, வாழ்க வளமுடன்.
அப்புறம் அமிக்டாலாவில் வந்து அதுதான் வந்து ஃப்ளைட் ஆர் ஃப்ளைட்டுங்கிறது அது இல்லை, அட்ரினல் கார்டெக்ஸ் இல்லை, அட்ரினல் மெடுலா.
ஆ ஃபைட் ஆர் flight. ம் ஓ
அட்ரினல் கார்டெக்ஸ் வந்து கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் கொடுக்குது. அட்ரினல் மெடுலா வந்து அட்ரினலின் அண்ட் நார் அட்ரினலின் கொடுக்குது. அதுதான் வந்து fight or flight.
fight or flight. Okay ஓகேங்க.
அவ்வளோ. Thank you.
வாழ்க வளமுடன்.